மலையாள தேசத்தை சேர்ந்த தெய்வம். நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ் கடவுள் முருகன் தானே. அப்ப நம்ம ஆறு படைக்க மாலை போட்டு, இது ஒரு வினோதமான கேள்வி. ஏன் மக்களுக்கு இப்படி ஒரு கேள்விகள்? இடையில முகலாயர்களுடைய படையெடுப்புல ஒரு எடுத்துக்காட்டுக்கு போதி தர்மர் எடுத்துக்கோங்க. போதி தர்மர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். சபரிமலைக்கு மாலை போடும் முறைகளும் சபரிமலைக்கு விரதம் இருக்கும் முறைகளை பத்தி நான் இதுக்கு முன்னாடி பதிவுகள் போட்டிருக்கேன். இந்த பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் எனக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, நிறைய பேருத்துக்கு இப்படி ஒரு சந்தேகங்களும் கேள்விகளும் இருந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதாவது ஐயப்ப சுவாமி அவரு கேரளாவில் இருக்கிறவர், அவர் மலையாள தெய்வம். நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழ் கடவுள் முருகர் தானே. அப்ப நம்ம ஆறு படைக்கு மாலை போட்டு ஆறு படைக்கும் போயிட்டு வந்தாலே போதும்ல, எதுக்காக நம்ம சபரிமலைக்கு போகணும், அது மலையாள கடவுள் அல்லவா அது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இது ஒரு வினோதமான கேள்வி. ஏன் மக்களுக்கு இப்படி ஒரு கேள்விகள் தோணுதுன்னே எனக்கு புரியல. முதல்ல கடவுளை வந்து மொழி பெயரை சொல்லி பிரிக்கிறத நம்ம முதல்ல நிறுத்தணும். அப்பதான் நம்மளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும், பக்தி இருக்கும், உண்மை இருக்கும். கடவுள்கள் என்னைக்கும் மொழி வடிவத்துல பிரிக்கப்படலை. இதே முருகர் கார்த்திகேயன்ற பேர்ல வடநாட்டுல நிறைய இடங்கள்ல கும்பிட்டுட்டு வர்றாங்க. இன்னமும் வங்காளத்துல துர்கா பூஜையில இங்கிட்டு முருகரும் இங்கிட்டு விநாயகரையும் வச்சுதான் பூஜைகள் நடந்துகிட்டு வருது. அதே மாதிரியே நியூ டெல்லியில மலை மந்திர் அப்படின்னு சொல்லி ஒரு முருகன் கோவில் இருக்கு. கார்த்திகேயான்ற பேர்ல நார்த் இந்தியால கும்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. முருகன் வந்து தமிழ் கடவுள் மட்டும் அல்ல, முதல்ல அந்த கருத்துக்கே வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். பீகார்ல, வெஸ்ட் பெங்கால்ல இன்னமும் கார்த்திகேயான்ற பேர்ல கும்பிட்டுட்டு வர்றாங்க. உத்தரகாண்ட்ல இன்னமும் கார்த்திகேயான்ற பேர்ல கும்பிட்டு வர்றாங்க. அங்க அவர் வந்து ஒரு போருக்கான கடவுள், போர் வீரனா வச்சு அவங்க கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இடையில முகலாயர்களுடைய படையெடுப்புல நார்த் இந்தியால வந்து கார்த்திகேயனுடைய வழிபாடு முறைகள் வந்து அழிஞ்சு போனதாகவும், அந்த போர் கடவுள் போருக்கு அவங்கள வச்சு அவரை வச்சுதான் கும்பிடுறாங்கிற பேர்ல அந்த போர் கடவுளை அழிச்சதாகவும் ஒரு புராணங்கள்ல ஒரு வரலாறு சொல்லியிருக்காங்க. அப்போ முருகன் தமிழ் கடவுள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுல எல்லா பக்கமுமே முருகனை கும்பிட்டுட்டு தான் வந்திருக்காங்க. அவர் முருகர் பிறந்ததற்கான, கார்த்திகேயன் சுப்பிரமணியன் பிறந்ததற்கான தொழில், அவருடைய செயல்பாடுகள் அதிகமா அமைஞ்சது தமிழ்நாட்டுல. திருச்செந்தூர்ல தான் அவருடைய தொழில் நிறைவு பெற்றது. அதனால அவங்க வந்து யாருடைய தொழில் அதிகமா எங்க செயல்பாடு இருக்குதோ அங்க அதிகமா கும்பிடுறாங்க, அவ்வளவுதான். அதுக்காக அவர் வந்து தமிழுக்கு மட்டுமே கடவுள், தமிழ்நாட்டிற்கு மட்டுமே கடவுள். தாப்ப பழனி மலையில முருகன் மேற்கு பார்த்து உட்கார்ந்துருக்காரு. கேரள தேசத்தை சேர்ந்தவங்க எல்லாம் முருகன் எங்களை தான் பார்த்து உட்கார்ந்துருக்காருன்னு சொல்றாங்க. அதுக்காக அவர் மலையாள முருகன் ஆயிட முடியுமா? அப்படி கிடையாது.
தெய்வங்கள் என்னைக்குமே கருணை வடிவம் கொண்டவங்க, அழகு வடிவம் கொண்டவங்க, அருள் வடிவம் கொண்டவங்க, அருளுக்காகவே உட்கார்ந்து இருக்கிறவங்க. அவங்கள மொழி வடிவத்தில் நம்ம பிரிக்க கூடாது. பிரிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சண்டை வேணா போட்டுக்கலாம், இவர் எங்க கடவுள், இவர் உங்க கடவுள்னு. ஆனா அப்படி இல்லை. நோக்கம் ஒன்றாகத்தான் இருக்கின்றது எல்லாத்துக்குமே, எல்லா வகையிலையுமே. பக்தியா இருந்தாலும் சரி, நீங்க போற பாதைகள் வேற வேறையா இருக்கலாம், ஆனா போய் சேர்ற இடம் ஒண்ணுதானே. போகிற முறைகள் வேறையா இருக்கலாம். பஸ்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம், கார்ல போகலாம். ஆனா நீங்க போய் சேர்ற இடம் ஒரே இடமா தான் இருக்கும். அதனால தெய்வங்களை என்னைக்குமே மொழி அடிப்படையில பிரிக்காதீங்க. இப்ப சபரிமலையில ஐயப்பனா இருக்காரு, கேரளாவுக்குள்ள ஐயப்பனா இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்து ஐயனார் ஆயிட்டாரு, நம்ம ஐயனார்னு தான் கும்பிடணும், ஐயப்பன்னு கும்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஐயப்பன் அங்கு தவக்கோலத்தில் அமர்ந்திருக்கிறார். தவக்கோலத்தில் சமாதானமா, அமைதியா, கருணை வடிவமா, அருள் வடிவமா அமர்ந்திருக்கிறார். இங்க ஐயனாரா இருக்கார், அவ்வளவுதான். நம்ம அந்த அவரை தவக்கோலத்துல சந்திக்கணும், அவரை தர தவக்கோலத்துல தரிசிக்கணும் அப்படின்னா நீங்க சபரிமலை தான் போகணும். அது மலையாள கடவுள், இது முருகர் வந்து தமிழ் கடவுள் அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு போதி தர்மர் எடுத்துக்கோங்க. போதி தர்மர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆனா அவர் அதிகமா அறியப்படுறது சீன தேசத்துலதான். அந்த ஏழாம் அறிவு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு போதி தர்மர்னு ஒருத்தர் இங்கிருந்து அங்க போயிருக்காரு அப்படின்றதே நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வந்தது. அதுக்காக போதி தர்மர் தமிழ்நாட்டுக்காரர் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சீனால இருந்து இங்க கும்பிடாமையா இருக்கிறாங்க. அவருடைய செயல்பாடுகள், அவர் பிறந்ததற்கான அர்த்தம், அவர் அவதரிச்சதற்கான அர்த்தம் சைனாவுல அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால அங்க அதிகமா அவரை கும்பிடுறாங்க, போற்றுறாங்க. முருகனா இருந்தாலும் சரி, ஐயப்பனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மொழி பாகுபாட்டுல பிரிக்காதீங்க. அவர்கள் தெய்வம், எல்லாத்துக்குமானவர், எல்லா வகையிலும் உடையவர். மொழி அடிப்படையில் அவர் பிரிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. முருகன் எல்லா வகையான செயல்பாடுகளையும் முடிச்சதுக்கு அப்புறம் அவர் குமார பர்வதம் சொல்லி கர்நாடகால இருக்குது அந்த இடம், அங்க நின்ற கோலத்தில் மகா சமாதி ஆனாரு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறே இருக்கு. இன்னும் அங்க குமார பர்வதத்துல அப்படித்தான் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவர் தமிழ் கடவுள்னா அவருடைய மகா சமாதி இங்கேயே அமைஞ்சிருக்கணும். அதனால முருகன் தமிழ் கடவுள், தமிழர்களுக்கு மட்டுமே தான் செய்வாரு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எந்த தெய்வமா இருந்தாலும் பக்தியோட நீங்க பார்க்கும்போது எல்லா தெய்வமும் நமக்கு அருள் தரும். நம்மளோட பக்திக்கா நம்மளோட பக்தியின் அடிப்படையில, நம்மளுடைய கருணையின் அடிப்படையில, கருணை வடிவமா அருள் வடிவமா அமர்ந்து தெய்வங்கள் நமக்கு அருள் புரியும். இன்னைக்கு இருக்கிற அரசாங்கங்கள் அவங்க அவங்க எல்லைகளை பிரிச்சுக்கிட்டதுனால அது கேரளா, இது தமிழ்நாடு, மேல கர்நாடகா, அது நார்த் இந்தியா, அது சவுத் இந்தியா அப்படின்னா மாறி இருக்கு. ஆனா தெய்வங்கள் எல்லா இடத்துலையும் ஒன்றுதான். வடநாட்டுல இருந்து இங்கே வந்த தெய்வம், இங்கிருந்து வடநாட்டுக்கு போன தெய்வம், அதெல்லாம் வந்து மக்களை குழப்புவதற்காக இடைப்பட்ட காலத்துல நடத்தப்பட்ட எழுதப்பட்ட ஒரு நாடகம், கதை, கட்டுக்கதை, அவ்வளவுதான். அது உண்மை கிடையாது. உண்மையான பக்தி இருக்கிறவங்க எல்லா தெய்வத்தையும் உண்மையாத்தான் பார்ப்பாங்க. மனிதர்கள் மேல் கருணை வடிவம் கொண்டவர்கள் தெய்வத்தின் மேல் உண்மையான பக்தியுடன் வாழ்வார்கள். அதனால அய்யப்பன் மலையாள கடவுள், முருகர் தமிழ் கடவுள் அப்படின்ற பிரிவினைகளை பார்க்காமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த ஐயப்பனுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.